வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். நம்ம தொடர்ச்சியாக சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து லக்கண லக்கண ரீதியான சனிப்பெயர்ச்சி பலன்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வரிசையில் இப்போ வந்து கன்னி லக்கணத்துக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க இயற்கையாகவே இளமையான தோற்றமும் அன்பான குணமும் எல்லோரிடமும் இயல்பாக பேசி பழகும் நல்ல குணமுள்ள நபர்கள் அப்படின்னா கன்னி லக்கணத்தை சொல்லலாம். இவர்களுக்கு பச்சோந்தித்தனம் ஒன்று இயற்கையாகவே உண்டு. பச்சோந்தி என்றால் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். பச்சோந்தி என்பது இருக்கும் இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உடல் தோற்றம் பச்சோந்திக்கு மட்டும்தான் உண்டு. அதுபோல கன்னி லக்கணத்தில் பிறந்த நபர்கள் வந்து தன்னுடைய சுபாவத்தை இருக்கிற இடத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எப்படின்னா, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், பையனுக்கு திருமணம் அப்படிங்கிற பட்சத்தில் அப்பாவும் பட்டு வெட்டி பட்டு சட்டை கட்டிட்டு நல்லா ஜம்முன்னு மேக்கப் போட்டு இவர் மாப்பிள்ளையா அவர் மாப்பிள்ளையா அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ற அளவுக்கு இருப்பாரு. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா காய் வேட்டி களத்துல க கொட்டை நெத்தியில பட்டை அப்படின்ட்டு சாமியார் மாரி சாமியாரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய தன்மைகளை மாத்திக்கக்கூடிய ஒரு பக்குவம் அவங்ககிட்ட இருக்கும். இப்ப அதே பேர் தான் வந்து கஷ்டம் அப்படின்னாலும் சரி, கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கும், வசதி வாய்ப்பு வரப்ப தன்னுடைய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி எல்லோ எல்லோர் போலவும் தன்னை உயர்த்தி காட்டிக்கிறதுக்கும் இவங்க வந்து தயங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட கன்னி லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சியானது ஏழாம் இடத்தில் கண்டகச்சனியாக வலம் வரப்போகிறார். கண்டகச்சனி என்பது கண்டத்தை உண்டு பண்ணக்கூடிய சனி என்று அர்த்தமில்லை. கண்டம் என்றால் கழுத்து. இதுவரை திருமணமாகாமல் இருந்த முப்பது வயதுக்கு மேற்பட்டு திருமணமாகாமல் இருந்த கன்னி, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், கன்னியர்களுக்கு கழுத்தில் கட்டக்கூடிய மாங்கல்ய பலம் அமையப்போகிறது என்பதுதான் உண்மை. கன்னி லக்கணத்திற்கு பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய சனி பகவான் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து ஒன்பது ஒன்பதாம் பாவகத்தையும் லக்கணத்தையும் மற்றும் நாலாம் பாவகத்தையும் பார்வை செய்வது கூடுதல் சிறப்பு. பொதுவாக சனி வந்து தன்னுடைய நின்ற வீட்டினுடைய பலனை கட்டாயம் தந்துடுவார். பார்க்குற பார்க்குற வீட்டினுடைய பலனை வந்து அவரை தகுதிப்படுத்தி தகுநிலைப்படுத்தி அதுக்கு தகுந்தால் போல தாமதமாக கொடுப்பார், அவ்வளவுதான். இப்போ ஏழாம் இடத்துலயோ அஞ்சாம் இடத்துலயோ சனி இருக்குது அப்படின்னா, அஞ்சாம் இடத்துல சனி இருந்தால் குழந்தை தாமதமாக பிறக்கும். ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திருமணம் தாமதமாக நடக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிறக்கிற குழந்தை க கன்னி லக்கணம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஏழுல சனி இருக்கும், அவ்வளவுதான். அவர்களுடைய திருமண தாமதம் எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அப்படின்னு பார்ப்போம். கன்னி லக்கணத்திற்கு பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய புத்திரத்தை தரக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பது குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. மேலும் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்த்து லக்கணத்தையும் பார்த்து சொத்தை குறிக்கக்கூடிய நாலாம் பாவகத்தையும் பார்வை செய்வது கூடுதல் சிறப்பு. அப்ப மூன்று வழி சொத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் உண்டு. மூன்று வழி சொத்து அப்படின்னா தந்தையினுடைய சொத்து, அதே போல் தாயினுடைய சொத்து, மனைவி சொத்து, மூன்று நபர்களுடைய சொத்துக்களையும் அனுபவிக்கக்கூடிய, அதனால் ஆதாயம் பெறக்கூடிய யோகம் இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள் காதல் வயப்படாமல் வேலை மீது கவனம் செலுத்துங்கள், படிப்பின் மீது கவனம் செலுத்துங்கள், வேலைக்கு முயற்சி செய்துங்க செய்யுங்கள். வேலை வந்தவுடன் மனைவி தானாக வரக்கூடிய யோகம் உண்டு. ஐந்தாம் இடம் காதலை குறிக்கக்கூடிய கிரகம், அவனே ஆறாம் அதிபதியாக வருவதால் காதல் கசக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் விட்டுவிட்டு படிப்பின் மீதும் வேலைக்கும் கவனம் செலுத்துங்கள். இதில் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கன்னி லக்கணங்கள் யாரென்றால், ஹெல்மெட் இல்லாமல் டூ வீலர் ஓட்டும் நபர்கள், சீட் பெல்ட் அணியாமல் கார் ஓட்டும் நபர்கள், இவர்களுக்கு கட்டாயம் ஒரு பாதிப்பு உண்டு பண்ண வைக்கும். ஏனென்றால் நாலாம் பாவகத்தை ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பது. சனி பகவான் எப்பவுமே விதியை மீறவங்களுக்கு தான் தண்டனை கொடுப்பார். ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறது, சீட் பெல்ட் அணியாமல் வண்டி ஓட்டுவது குற்றம். அது தெரிஞ்சும் தவறு செய்யும் நபர்களுக்கு தான் தண்டனை உண்டு. மற்றபடி விதிமுறைகளை சரியாக பயன்படுத்தினால் தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற ஜோதிட பழமொழிக்கு தகுந்த போது அவருடைய நடவடிக்கைகள் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று நாட்டாம பண்ணக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அதனால தான் பாருங்க, துலா லக்கணத்துல சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு. சனிதான் நீதிபதி. அப்படி ஏழாம் பாவத்தில் இருக்கிற சனி பகவான் மனைவிக்கு துரோகம் செய்யும் அவர்களை தண்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பொதுவா சனி எங்க அமர்கிறாரோ அந்த வீட்டு உறவுகள் உறவுகளிடம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஏழாம் பாவகத்தில் சனி வந்து அமர்வது மனைவியிடம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதற்கான தண்டனை கட்டாயம் கிடைத்தே தீரும். அதனால மனைவி கிட்ட கவனமாக இருந்துக்குங்க. ஓவரால் கன்னி லக்கணத்திற்கு இந்த சனி பெயர்ச்சியானது எழுபது விழுக்காடுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு நல்ல பலன்களை தான் தரப்போகிறார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசேஷம் என்னவென்றால், சனி பகவானுடைய நேரடி பார்வை இந்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கும் லக்கணத்திற்கு இருக்கும். அதனால் நீதி தவறாமல் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியங்கள் கட்டாயம் வந்தே தீரும் என்று சொல்லிக்கொண்டு சனி பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் பாதம் பணிந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.